அன்பர்களுக்கு வணக்கம். பொதுவாக மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி, அதே போல் முழங்கால் வலி என உடல் சார்ந்த வலிகள் இன்று இளையோருக்கே அதிக அளவில் இருப்பதை பார்க்க முடியுது. உணவு முறைகளும் வாழ்வியல் முறைகளும் மாறிவிட்ட காரணத்தினால் இது போன்ற உடல் வலிகள் இளையோருக்கு கூட பலருக்கும் இருப்பதை நாம் பார்க்க முடியுது. இதற்கான ஒரு சிறந்த நிவாரணமாக மூலிகை எண்ணெய், அதாவது வர்ம மருத்துவர்களால், வர்ம சிகிச்சையில் சிறப்பு அனுபவம் பெற்ற மருத்துவர்களால் தயாரிக்கப்படக்கூடிய எண்ணெய் கிடைக்கிறது. இது தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா 30 மில்லி சிறு பாட்டில்கள் அளவிலும், அதே போல் அரை லிட்டர், 1 லிட்டர் அளவுகளிலும் கூட கிடைக்கிறது. தேவைப்படுவோர் நீங்கள் அஞ்சல் வழியாகவும் அதை பெற்றுக்கொள்ளலாம். இந்த 9080568865 என்கிற இந்த எண்ணிற்கு நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவோ அல்லது அலைபேசி வாயிலாகவோ நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஒருவேளை உங்களுக்கு ஃபோன் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் வாயிலாக உங்களுடைய எண்ணை அனுப்பினாலோ அல்லது குறுந்தகவல் என்கிற SMS மூலமாக உங்கள் எண்ணெய் வேண்டும் என்று உங்கள் எண்ணை அனுப்பினால் நாங்களே தொடர்பு கொள்கிறோம். நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. நம்முடைய நண்பர்கள், அதே போல் பல அன்பர்கள் வாங்கி பயன்பெற்று கொண்டிருக்கிறார்கள். எனவே நல்ல பொருளாக இருப்பதால் நமது ஒவ்வொரு காணொலி முன்பாகவும் நல்ல பொருட்களை அறிமுகம் செய்யும் அந்த பணியையும் நாம் தொடங்கியிருக்கிறோம். நன்றி.